இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சற்று நாட்களுக்கு முன்பு தான் முருகப்பெருமானுக்கு விழா எடுத்தேன் அப்படின்னு திமுக அரசு இந்து அறநிலையத்துறை பெருமையாக பேத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதே முருக பக்தர்கள் அடியார்களுக்கு அங்கே உள்ள கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக யாரிடமும் பணம் வாங்காமல் தன்னுடைய சொந்த முயற்சி சொந்த காசுல அங்கே வந்து வரும் அடியார்களை நல்ல உணவு சாப்பாடெல்லாம் அளித்து கொண்டிருந்த அந்த ஒரு குழுவை வந்து நீங்கள் வழங்கக்கூடாது அப்படின்னு இந்து அறநிலையத்துறை போயிட்டு பிரச்சனை பண்ணாங்க. நீங்கள் உணவு வழங்கக்கூடாது, எல்லா கூட்டமும் இங்கே தான் வருது அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சந்திரன் நடத்த கள்ளசாராயம் காசுறாங்க. உரிமை நான் 30 வருஷம் போட்டுக்கிறோம், அது கொடுக்க கூடாது. இவ்வளவு நாள் பேச திரும்பி கொடுக்காது, அங்கே வந்து நிற்கிறீங்களா?
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, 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 ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாசருக்கு, ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாசருக்கு.
ரோட்ல போய் உட்காருங்க.
ஐயா இங்க பாருங்க, அடியாருக்கு சாப்பாடு கொடுக்க வேணாம் சொல்றாங்க. 30 ஆண்டு காலமாக யாருக்கிட்டே ஒரு ரூபாய் வசூல் பண்ணாம நாங்க அடியாறு ஒவ்வொரு அடியாரும் நாங்க வந்து ஒரு ரூம் எடுத்து சமைச்சு நாங்க வந்து 30 வருஷமா கொடுத்துருக்குறோம் ஐயா. இதுல வந்துட்டு சித்தாந்த சாப்பாடு, அது துவரம் பருப்பு போறதுல, முருங்காய் போறதுல, பூண்டு போறதுல, இது வந்து சாமிக்காக சித்தாந்த சாப்பாடு கொடுத்துக்கிறோம் ஐயா. இன்னைக்கு சாமிக்கு கும்பாபிஷேகம் ஆனதுல இருந்து இங்க உள்ள அடியாருங்க சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க. இது யாரு சொன்னதுன்னு கேட்டா இந்த அறநிலையத்துறை சொல்லிச்சு, இந்த அறநிலையத்துறை சொல்லிச்சு ஒரே பயர் பண்ணுறாங்க. நாங்க சாப்பாடு கொடுக்கவா கொடுக்க வேணாவான்னு அடியாருங்களை முடிவு பண்ணுங்க ஐயா. இதை கொடுக்கறதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? யாருக்கிட்ட ஒரு வசூல் பண்ணல ஐயா. முருகா யாருக்கிட்ட ஒரு வசூல் பண்ணல. இருக்கிற அடியார் காலையில 8 மணிக்கு பாயாசம் கொடுக்குறோம்
ஜெய் ஜெய்
ஐயா. எங்களோட கடமை ஐயா, எங்க கடமை. நான் யாருக்கிட்ட நான் பிரச்சனை இல்லை ஐயா. எங்களுக்கு தடுக்கிறீங்களா? எங்களை தடுக்கிறீங்களா நீங்க? நாங்க தடுக்கிற யாருக்கிட்ட வசூல் பண்றோமா ஐயா? நாங்க யாருக்கிட்ட வசூல் பண்றோமா?
சார் இங்க கொடுக்கூடாதுன்னு சொல்றீங்க சார்.
நாங்க யாருக்கிட்ட வசூல் பண்றோமா சொல்லுங்க.
ஜெய் ஜெய் பேசாதீங்க.
நாங்க யாருக்கிட்ட வசூல் பண்ணலையா கேளுங்க.
இரு இரு, என்ன பண்ணிட்டோம் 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 பண்ணிட்டோம்.
நீங்க இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, கேளுங்க ஐயா. யாருக்கிட்ட ஒரு ரூபாய் வாங்கணுமா கேளுங்க. நான் யாருக்கிட்ட ஒரு ரூபாய் வாங்கணுமா கேளுங்க ஐயா. நாங்க வந்து அது தடை பண்றது யாருமே உரிமை இல்லை ஐயா, யாருக்கும் உரிமை இல்லை ஐயா. சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா ஐயா? படியா மக்களுக்கு எவ்வளவு வயிற்றுல அடிக்கிறீங்க ஐயா? 8 மணிக்கு பாயாசம் கொடுக்குறோம், 11 மணிக்கு தயிர் சாதம் கொடுக்குறோம். 30 ஆண்டு காலமா கொடுக்கும் போது இன்னைக்கு ஐயா அப்படி பண்றீங்க ஐயா? ஏன் பண்றீங்க?
இரு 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 இரு. இல்லை இல்லை, விட்டுருங்க விட்டுருங்க.
விடுங்க எடுக்கட்டும்.
அதில் எடுத்து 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 எடுத்து
தம்பி, இதெல்லாம் பெரிய விலங்கு.
ஏ இரு இரு ஜெய்,
ஐயா ஐயா ஐயா
ஏங்க விடுங்க, அவ்வளோதான்.
விட்டோம்.
அவங்க பாத்துவா, சாமி பாத்துக்கிறாரு, விடுங்க. யார் யாருக்கு இன்னைக்கு உதவி இருக்குதோ
ரைட் ரைட் விடு.
வாசல்ல கொடுக்க முடியாது.
தெரியல, அவர்கிட்ட
ஓ ஆ
இங்க எடுக்காது, ஏன் எடுக்கணும்ன்றீங்க நீங்க?
உதவி யார் யாருக்கு கிடைக்குமோ தெரியல. நீங்க சாமி கொடுக்குறாரு, விடுங்க. சாமி பாத்துக்கிறாருங்க, பாம்பன் சாமி பாத்துக்கிறாருங்க, விடுங்க.
எல்லாம் பாவத்தை தேடி வேணாம். பெரிய பாவம் இதெல்லாம். பாம்பன் சாமி பத்தி தெரியுமா தெரியாத தெரியா?
அவரு அவங்க சாப்பாடு ஏத்துறாங்க, ஏத்துட்டோம்.
இந்த பாவத்தை நீ சாயங்காலத்துக்குள்ள அனுபவிச்சிருங்க நீங்க.
இன்னைக்கு அதான் யார் யாரு இன்னைக்கு நடக்குன்னு தெரியாது, எல்லாம் பாத்துங்க.
என்ன நடக்குமோ தெரியாது, சாமி பத்தி தெரியாது உங்களுக்கு.
எல்லா தெய்வம் இருக்குது. பாம்பன் சாமி விளையாடுவாரு,
இந்த பாவத்தை
போலீஸ்லாம் சுத்தி போலீஸ்
விளையாடுவாரு.
யார் யார் பண்ணாங்களோ இன்னைக்கு 6 மணிக்குள்ள அவங்களை தண்டனை உண்டு, தண்டனை உண்டு.
யார் பண்ணாலும் சாயங்காலம் சத்தியமா சாமியா சொல்றது.
இன்னைக்கு 6 மணிக்கு தண்டனை உண்டு. யார் யாரெல்லாம் இதை கை தொட்டாங்களோ, யார் என்ன பண்ணாலும் தண்டனை உண்டு, கண்டிப்பா உண்டு. அவர் பாத்துக்கிறாரு.
நல்ல சாராமே நினைக்கிறோம் நாங்க இங்க.
சாமி மேல சன்னியா சொல்றேன், சாமி கண்டிப்பா பார்த்து என் ஆத்மா அவ்வளோ வெறியா இருக்கு.
ஒரு அன்னதானம் கொடுக்குறது போய் எத்தாந்து வந்து
அவ்வளோ ராத்திரி மகளை ஆயிட்டு சாப்பிடுறாங்க சாமிக்கு.
முஸ்லீம் கிறிஸ்தன் கூட பண்ண மாட்டாங்க. இந்துக்கள் இந்து கூட
ஏன் லாக்டவுன் எங்க போனீங்க? லாக்டவுன்ல எவ்வளவு பண்ணீங்க?
பாகிஸ்தான்
சாப்பிட ஊரு ஒரு தெரு தெரு கொடுத்தேன், எல்லாரும் ரோட்ல கொடுத்தேன், எல்லாரும்
அது முன்னால அப்படிதான் உள்ள இருந்த சாமான்லாம்
பாகிஸ்தான்
ரோட்ல கொடுத்தேன், வீட்டுல கொடுத்தேன், எல்லாரும் கொடுத்தேன், எல்லாரும் கொடுத்தேன், எவ்வளவு பேர் கொடுத்தேன். நீங்க வந்து விளையாடுறீங்க.
எடு, தூக்கு.
வர சொல்லு, இன்னும் வர சொல்லு. அவர் யாரு? யாரு அவரு?
பசி வந்து கேட்டா இந்தாருங்க, பசி வந்து கேட்டா என்ன சொல்றீங்க?
இங்க வா, வர சொல்லு. வர சொல்லு.
இந்தாருங்க, பசி வந்து கேட்டா அப்படியே அள்ளி போடுறீங்க.
அவரை நான் பார்த்தேன். சாகர் பாபா சொல்லு.
நீங்க இந்தாருங்க சார், இந்தாருங்க, நீ பெரிய இதா இருக்கிற ஆஃபீஸர்.
10 பேர் வச்சு அடிக்கிறவங்க அவங்க
அது கேட்க முடியாது. என்ன ஒரு சாப்பாடு கொடுக்குறதுக்கு சொன்ன சாப்பாடு கொடுக்குறது இந்த மாதிரி இது பண்றீங்க.
இஷ்டத்து கொள்ளடிக்கிறானுங்க, பயங்கர கொள்ளடிக்கிறானுங்க. கையெல்லாம் குற்றம் முடிச்சிடும். கையெல்லாம் இப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும் கையை.
இந்தாருங்க, ஐயா இங்க இருங்க, இந்தாருங்க, நானும் பாத்துருக்கேன் தெரியுதா, நானும் பாத்துருக்கேன்.
பாத்துக்க, இப்படி ஆயிடும் கையை. மழை வரவங்களுக்கு இப்படி ஆயிடும்.
இந்தாருங்க, நீங்க இங்க இருங்க, மக்களோட வாழ்க்கையில வந்து இங்க இருங்க. நீங்க நல்லா இங்க இரு. உண்மையா சொல்ல, சத்தியம் பண்ணி இங்க இரு. ஒரு 10 நாள் நல்லா இருக்க முடியாது. சத்தியமா சொல்றேன், 10 நாள் நல்லா இருக்க முடியாது. நீ ஆபீஸர் இருக்கலாம், எதா இருக்கலாம், புரியுதா? 10 நாள் நீ நல்லா இருக்க முடியாது, தெரியுதா? பாம்பு சாமி கண்டுபிடிக்கிறாரு. பாம்பு சாமி யார் யாருக்குன்னு.